நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பனை மரத்தை பற்றி தான் இன்றைய வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டு இருக்கோம். இந்த பனை மரம் பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்களுக்கு அடியிலிருந்து உச்சி வர பயன் தரக்கூடிய மரம் மர வகையாகும். பனை மரத்தை பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மர வகையை சார்ந்தது அல்ல, அது ஒரு புல் வகையை சார்ந்தது தான் பனைமரம். நம்ம தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டது முதன் முதல்ல இந்த பனை ஓலையில் தான் நம்ம தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டது. இதனால் தான் தமிழர்கள் எங்கெங்கே சென்றாங்களோ அங்கேனா பனை விதைகளை விதைச்சாங்க. அது மாதிரி விதைக்கப்பட்ட நாடுகள்னு பார்த்தீங்கன்னாக்கா மலேசியா, இலங்கை, மொரிசியஸ் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் பனங்காடுகள் பரவலாக காணப்பட்டது. தமிழர்கள் எங்கே சென்றாலும் பனை விதைகளை தங்கள் கூடயே எடுத்து சென்றனர். இந்த பனை மரத்தை பார்த்தீங்கன்னாக்கா இது முப்பது மீட்டர் உயரம் வர வளரக்கூடியது. பனையில் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி நாலு வகை பனை மரம் இருக்குது. பனை பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதன் மூலமாக ஆண்டுக்கு இரநூறு கோடி ரூபா இந்தியாவுக்கு வருமானம் கிடைக்குது. இந்த பனைமரமானது ஒரு வறட்சி தாங்கக்கூடிய வளரக்கூடிய ஒரு மரமாகும். தமிழ்நாட்டில் பனைத்தொழிலை சார்ந்து பல குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. அதுவும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிக அளவிலும் மற்ற மாவட்டங்களில் பரவலாகவும் காணப்படுறாங்க.
திருடிட்டு வந்துட்டேன்னு சொன்னா.
தமிழ்நாட்டின் தேசிய மரமான பனை மரத்தை விவசாயிகளும் மற்ற நண்பர்களும் தங்களது வயல்வெளிகளிலும் மற்ற இடங்களிலும் பரவலாக நட்டு பயன்பெறுமாறு உழவர் மகன் உழவர் மகன் யூடியூப் சேனல் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அது மட்டும் இல்லையா?